வணக்கம் சார். ஜோதிட ரீதியா இயற்கையாகவே மறுபிறப்பு இல்லாத ஜாதகம்னு இருக்கா?
இயற்கையாகவே அவங்களுக்கு மறுபிறப்பு இருக்கா இல்லையான்றதை எப்படி சொல்லலாம்னு பார்த்தா, பாரம்பரியத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஜாதகத்தில் கேது பன்னெண்டில் இருந்தாலோ கண் பன்னெண்டாம் பாவத்தை தொடர்பு கொண்டாலோ அவங்களுக்கு வந்து மறுபிறப்பு இல்லை அப்படின்ற ஒரு இதை சொல்கிறாங்க. உதாரணத்துக்கு வந்து இப்போ ஒரு குழந்தை பிறக்குது. இப்போ கேது வந்து எங்கே இருக்கிறான் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிம்மத்தில் இருக்கிறான். சிம்மத்தில் வந்து பூர நட்சத்திரத்தில் கேது இருக்கிறான். இப்போ கன்னியா லக்னம் இப்போ ஓடிட்டு இருக்கு வச்சுப்போம். இப்போ இந்த ரெண்டு மணி நேர இடைவெளியில பிறக்கிற குழந்தைங்களுக்கு எல்லாத்துக்குமே கன்னியா லக்னம் தான் வரும். அந்த கன்னியா லக்னத்துக்கு கேது பன்னெண்டுல தான் இருப்பார். அப்படி பன்னெண்டுல இருக்கும்போது இப்போ ரெண்டு மணி நேர இடைவெளியில பிறக்கிற எல்லா குழந்தைகளுக்கும் மறுபிறப்பு இல்லைன்னு நம்ம சொல்ல முடியுமா கேட்டா சொல்ல முடியாது. சில குடும்பத்துல வந்து ஒரு நபர் இறந்துடுறாரு, ஆனா அடுத்து வரக்கூடிய ஆண் வாரிசோ இல்லை பெண் வாரிசோ அந்த நபர் போலவே தோற்றம் இருக்குன்னு நம்ம சொல்றோம். அதனால ஒரு சில பேர் வந்து அது ஒருவேளை மறுபிறப்பா இருக்குமோ அப்படின்லாம் யோசிக்கிறாங்க. அந்த மறுபிறப்புன்றது வந்து பாத்தீங்கன்னா அவங்களே எக்ஸாக்டா பிறப்பாங்களா அப்படின்னு கேட்டா இல்லை. ஏன்னா அவங்களோட எண்ணம் சிந்தனைகள் வந்து பாத்தீங்கன்னா ஒருத்தர் இறந்துட்டோம்னா அந்த எண்ணம் சிந்தனைகள் அவங்களோட விஷயங்கள் எல்லாமே போயிடும். அந்த சிந்தனைகள் வந்து கண்டினியூ ஆனாதான் அது மறுபிறப்பு இருக்குன்னு அர்த்தம். சரியா? ஃபர்ஸ்ட் பாயிண்ட் அதுதான். அந்த மறுபிறப்புன்றது இல்லை. ஆனா அதே குடும்பத்துல அது அவங்கள ஒட்டி குணம் கேரக்டர் உள்ள ஒரு சில பேர் வருவாங்க. ஆனா அவங்களுக்கு உள்ள எண்ணம் சிந்தனை ஏற்கனவே உள்ள நினைவலைகள்லாம் நம்மளுக்கு திரும்ப வராது. அந்த நினைவலைகள்லாம் நம்மளுக்கு திரும்ப வந்தாதான் மறுபிறப்பு இருக்குன்னு அர்த்தம். அப்படி நினைவலைகள்லாம் மர எல்லாம் போயிருச்சுன்னதுக்கப்புறம் அது எப்படி மறுபிறப்புன்னு சொல்ல முடியும்? வேணும்னா செவன்டி பர்சன்டேஜ் அவங்கள அவங்கள மாதிரியே ஒரு முக அமைப்பு உள்ள அவங்கள மாதிரியே ஒரு சில கேரக்டர் உள்ள குழந்தைகள் பிறக்கலாம். ஆனால் அது அவங்க ஜீன் தான் அதுக்கு காரணம். இது மறுபிறப்பு காரணம்னு நம்மளால சொல்ல முடியாது. இதுதான் இதோட விளக்கமா. உங்களோட கமெண்ட்ஸ் சொல்லுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் எனக்கு வந்து இந்த வீடியோ போடுறதுக்கு ஒரு புத்துணர்ச்சி கண்டிப்பாக கிடைக்கும். நன்றி, வணக்கம்.